காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்ட Tamil மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் பொழுது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசு கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், Gnanamuthu Srineshan, Kaveenthiran Kodeeswaran, Elayathamby Srinath, Thurairasa Raviharan ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு, காணி விடுவிப்பு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி பணிகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் பொழுது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், நீதிமன்ற பொறிமுறை ஒன்று இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தின் ஊடாக இடம்பெறுகின்ற விசாரணைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார்.
அரசியல் தீர்வு விடயம் தொடர்பாக நாங்கள் எங்களுடைய நிலப்பாடு எதிர்காலத்திலே புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கும் பொழுது அந்த விடயத்தை பற்றி நாங்கள் இன்னும் கூடுதலாக ஆராயலாம் என்றதை சொல்லியிருந்தார். அத்தோடு காணாமாக்கப்பட்டோருடைய விவகாரம் தொடர்பாக காணாமாக்கப்பட்டோருக்கான அந்த அலுவலகத்தினுடைய செயல்பாடுகள் திருப்தியா என்று கேட்டிருந்தார். ஆனால் நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்களுக்கு ஒரு நீதிமன்ற பொறிமுறை இல்லாவிட்டால் அது எங்களுக்கு தேவைப்படாது, அப்படி இல்லையென்றால் எங்களுடைய மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றதையும் நாங்கள் மிக முக்கியமாக வலியுறுத்தியிருந்தோம். அதே போலதான் காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக அதிலேயும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக பேசப்பட்டது. காணி அபகரிப்பு விடயங்கள் தொடர்பாக அந்த உரிய திணைக்களங்களிடம் அவர் பேசுவதாக சொல்லியிருந்தார். அதே போல வரவு செலவு திட்டத்திலே நாங்கள் முன்மொழிந்த சில அபிவிருத்தி திட்டங்களை தான் உள்வாங்குவதாக சொல்லியிருந்தார். அதே போலதான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியானது வழங்கப்படும் என்றதை கூறியிருந்தார். சந்திப்பானது இன்று ஒரு முதலாம் கட்ட ஒரு சந்திப்பாகவே அமையும். எதிர்காலத்திலே நாங்கள் இந்த விடயங்களை பற்றி நாங்கள் இன்னும் விரிவாக ஆராய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அதே நேரம் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பிலும் இந்த சந்திப்பின் பொழுது ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டார்.
Tamil மக்களுடைய பிரச்சனைகள் என்னன்றது Tamil மக்களுக்கு தெரியும். இதிலே இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்றது நாங்கள் தொடர்ச்சியாக பேசி வரும் ஒரு விடயம். அந்த வகையிலே அவர்களுக்கு பிணை வழங்கக்கூடிய ஒரு ஏற்பாடை நான் முன்மொழிந்திருந்தேன். அதுக்கு பிணை வழங்குவதாக இருந்தால் அவங்களுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் அவர்கள் அதை ஒரு வாரத்துக்கு ஒருக்கா போலீஸ் ஸ்டேஷன்ல சென்று சைன் பண்ணக்கூடிய வகையாக எதுவும் ஏற்பாடுகள் செய்யலாமான்னு பார்க்கலாம் சொன்னார். ஜனாதிபதி அவர்களும் சொல்லியிருந்தார், அவர்கள் செய்த குற்றத்தையும் தாண்டி நீண்ட காலம் ஏற்கனவே சிறையில் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நிச்சயமாக குற்றம் செய்திருந்தால் செய்த குற்றத்தையும் தாண்டி தாங்கள் தண்டனை அனுபவித்திருக்கிறாங்க. அந்த வகையிலே அவங்களுடைய விடுதலையை தானும் இணங்குறதாக நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக சொல்றார். அந்த வகையிலே இந்த சந்திப்பானது நான் நினைக்கிறேன் இது ஒரு முதலாம் கட்ட சந்திப்பு மாத்திரமே தான். எதிர்காலத்திலே இன்னும் விரிவாக நாங்கள் சந்தித்து பேச வேண்டும். அவரும் சொல்லியிருந்தால் தாங்கள் தற்பொழுது ஆட்சிக்கு வந்த ஒரு சில வாரங்கள் தான், மேலதிகமாக இந்த கு- நாங்கள் குறித்த நேரடியான விடயங்கள் தொடர்பாக தாங்கள் தற்பொழுது அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துவது தொடர்பாக கூடிய கவனம் செலுத்துவதாகவும் எதிர்காலத்தில் இன்னும் விரிவாக இந்த விடயங்களை பற்றி பேசக்கூடிய சூழல் இருக்கும் என்றதையும் சொல்லியிருந்தார்.